படுத்து தூங்குது பிளாக்கா ஊரா.
ஹாய் வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கீழே பாருங்கள், மண்ணு கிட்ட கீழே மண்ணில் படுத்து கிடக்கிற மாட்டோம். பலாப்பழம் எப்படி படுத்து கிடக்குன்னு பார்த்தீங்களா, எப்படி இருக்குன்னு பாருங்கள். கீழே உள்ள பலாப்பழத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். பாருங்கள் எவ்வளோ பலாப்பழம் மண்ணில் கீழே இருக்குன்னு பாருங்கள். நம்ம சும்மா மரத்தில் ஏறாமலே கையில் பிடுங்குற அளவுக்கு இருக்குது. பார்த்தீங்கன்னா நம்ம மரத்து மேலேயும் பலாப்பழம் இருக்குது.
அதான் நிறைய அழுகிருச்சு.
அது ஏறி பிடுங்க. கீழே பாருங்கள் எப்படி மண்ணிலே படுத்து தூங்குற மாட்டம் இருக்குது பாருங்கள்.
இதில் பாருயா முத்த இருக்கா பாரு, அதை பாரு.
நான் சொல்லுவாங்க கேள்விப்பட்டிருக்கேன், நான் வேர்ப்பலான்னு சொல்லுவாங்க.
சாப்பிட போகுது.
அது வேரில் காய்க்குன்னு சொல்லுவாங்க மண்ணுக்குள்ளே. அந்த மாட்டம் யார் யார் கேள்விப்பட்டிருக்கீங்களோ அவங்க யார் யார் அந்த மாட்டம் வேரில் காய்ச்சி பார்த்துருக்கீங்க அவங்களாம் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.
எடுத்து தெரியுது. கலர் பாரு, கலர்
நான் நிறைய பார்த்ததில்ல, இது மட்டும் தான் எங்கள் ஊரில் காய்ச்சி பார்த்துருக்கேன். பார்த்தீங்கன்னா கீழே இருக்கும். பார்த்தீங்கன்னா நம்ம நம்பர் வந்து இது முத்தலான்னு பார்க்குறாப்புல, கலர் இருக்கான்னு பார்க்குறாப்புல.
பார்த்துக்க கலர் இருக்கானே என்ன?
ஏன்னா ஒரு கலர் முத்த மாட்டம் தெரிஞ்சிச்சு, ஆனால் அது பிஞ்சாயிருச்சு.
முடிச்சு முடிச்சு அந்த முத்தம் நானா நான் பெருக்கல.
பரவாயில்ல, இப்படி தான் இப்படி தான் எங்கள் சைடு வந்து காய்க்கும் பாருங்கள். எல்லா நெட்டும் பலாப்பழமாக இருக்குது. இது வந்து மண்ணிலே இருந்தாலும் கீழே கெட்டு போயிடும் அந்த காய்.
ஏ மச்சான் அதை பாருடி.
அதனால் அந்த பிளாக்காய் லைட்டாக தூக்கிட்டு கீழே ஏதோ அந்த பட்டை விறகோ ஏதோ வச்சா ஒரு
ஆ மேலே பாருடா.
பெருசு தான் ஒட்டுறேன்.
கல்லோ வச்சா அது கெட்டு போகாது.
கொஞ்சம் பெருசாக இருக்குல்ல?
ஏன்னா அடிக்கடி பார்த்துக்கிறேன். ஏன்னா மண்ணிலே இருக்கிறதுனால அது கெட்டும்.
இல்லை காம்பில் கொத்தி
கலரை பார்த்துட்டு வந்துடுறேன்.
பாருங்கள் மேலே பார்த்தீங்கன்னா ஒரு பலாப்பழம் இருக்குது முத்தது.
பாரு, கலர் இருக்கான்னு பார்த்துக்க.
நம்ம அந்த எப்போதும் பலா மரத்தில் பார்த்தீங்கன்னா நாங்கள் இப்போ எங்களை பார்த்தீங்கன்னா இது மட்டும் அந்த பலா மரத்தில் தேவையில்லாத கன்னின்னு சொல்லுவோம். அது சைடு போத்து ஒரு சிலது முளைக்கும், அதை வந்து கட் பண்ணிடுவோம். ஏன்னா அதை ஒரு சிறப்பு பலாப்பழம் வெட்டும்போது அதை கன்னியெல்லாம் சீவிக்கிட்டு போவோம். அதே மட்டும் பிளாக்காக வெட்டும்போது அந்த காம்பு இருக்கும்ல, அதை ஒட்டை வெட்டி விட்ருவோம்.
இருந்தால் கவுரு கட்டி தானே இருக்கலாம். அது தெரிச்சிடும்.
அப்போ தான் அடுத்த திருப்ப அதில் காய்க்கும்.
பார்க்கல, நார் இல்லை.
நாரெல்லாம் அள்ளி தின்னுட்டான் அவன் ரொம்ப பசியில். மச்சான் மத்தியான சாப்பாடு வாங்கி தரலன்ட்டு எல்லாம் சாப்பிட்டான் அள்ளி.
இது பார்த்திங்கன்னா அந்த பலா மரத்தை பார்த்திங்கன்னா ஒவ்வொன்றும் நீள நீள பலாப்பழமாக இருக்குது பாருங்கள். கன்னி இது மாதிரி சீவிடணும். ஒவ்வொரு டைம் ஏறாமல் சீவிக்கிட்டால் நம்ம வந்து சீசன் முடிஞ்சதுக்கப்புறம் ஒரு சில மரத்தில் காய் காய்க்கும், கொடை காயின்னு சொல்லி காய்க்கும்.
எப்படி இருக்கு முள்?
இது மாதிரி கன்னி சீவி விட்டா இப்போலேருந்து
பால் தெரியுது வருதா நல்லா? இப்படி ஒரு பாயிண்ட் பார்க்குறியானே? லைட்டாக எடு, ஒரு பல்லு மட்டும். லைட் கலர் இருந்தாலும் பரவாயில்ல. ஓகேயா? ஓகே, நல்ல கலர். Okay okay.
பார்த்தீங்கன்னா இந்த மரத்தில் எவ்வளோ கன்னி சீவி இருக்குன்னு பாருங்கள். எவ்வளோ கன்னி இந்த மரத்துலேருந்து வந்து சீவுனது.
அந்த சந்துக்குள்ள எவ்வளோ?
இல்லை அதை கட்டிடட்டா, புரியுதா இல்லையா? அவன் லோடு அந்த சைடு பண்ணும்போது இழுக்கும் போது நீ வெட்டிட்டு நல்லா அந்த சைடு தள்ளிக்க, அதுக்கப்புறம் தான் அறுத்து விடலாம், புரியுதா?
கவுரு எப்போதும் காம்பில் வந்து உருவாகாத அளவுக்கு மூடு அந்த கட்டு இருக்குது. அந்த கட்டு தெரிஞ்சவங்க போட்டாங்கன்னா இன்னும் உருகாமல் இருக்கும்.
அது மாதிரி அறுத்து விட்டா காய் ரெண்டாக போயிடும், அவ்வளோதான்.
அந்தளவுக்கு கட்டுனா அந்த காய் உருகிறாது.
எந்த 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 எத்தனை காய் கிடக்கு?
இல்லாட்டி உருகி கீழே விழுந்தால் உடஞ்சிரும்.
ஒன்றா வலிக்கிறாத, இழுத்து பாரு மச்சான்.
பார்த்தீங்கன்னா இது பெருங்காயாக இருக்குது. இது எப்படியும் 25 கிலோ கிட்ட வரும் இந்த காய்.
அட காயை இழுக்கலடா ஒன்று, கவுத்தை இழுத்து பாடுறான்னா காயை இழுத்து பார்க்கானு.
பாருங்கள், கீழே வந்ததுக்கப்புறம் அதோட சைஸை பாருங்கள். மேலே இருக்கும்போது உங்களுக்கு தெரியாது, சின்னமாக தெரியும். கீழே வந்ததுக்கப்புறம் அதோட சைஸை பாருங்கள், எப்படி எவ்வளோ பெருசு அதுன்னு.
நல்லா ஸ்ட்ராங்காக போடுறான் மச்சான் அவரு. அதை முடிச்சா மச்சான் முடிச்சு போட்டியா மச்சான்? ஆசையை தீர்த்துக்க, முடிச்சு போடணும் முடிச்சு போடணும்னு ஒரே இது. ஒரு முடிச்சு போடு அருகுதான் பார்த்துக்கோ, மூணு முடிச்சு போட வேண்டாம்.
ஏன்னா நண்பர் பார்த்தீங்கன்னா அதில் நிற்க கூட வாது இல்லை. அந்த மரத்தில் எப்படி நிற்கிறாருன்னு பாருங்கள்.
அது லோட் பண்ணி பார்த்தீங்க சரி. ஆ ஓகே, அடுத்துட்டு என்ன? ஆ இறக்கு.
இறக்குங்க.
ஏய் இப்போ காயை கவுத்தோட வந்துடாமாடா. இரு இரு வரேன். காய் கீழே இருக்கா? கீழே இருக்கா இல்லையா? அண்ணா ஃபுல்லாக முரட்டு காயாக இருக்கு.
ஒரு வழியாக கீழே வெட்டி இறக்கியாச்சு. பாருங்கள், இது சைஸ் பாருங்கள் எவ்வளோ பெருசுன்னு.
ஆ கத்தியை போடு.
இது கண்டிப்பாக 25 கிலோவுக்கு குறையாது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
ம்
ஓகே பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம்.
தண்ணியாக தான் ஆடுது முத்தாதா.